ஒரு பெரிய துறவி இளம் வயதிலேயே ஐம்புலன்களை அடக்கி தவநெறி தவறாமல் ஞான ஜோதியாய் வாழ்ந்தார். ஊருக்கு வெளியே அவருடைய ஆசிரமம் இருந்தது. ஏராளமான சீடர்கள் இருந்தார்கள். ஆசிரமத்துக்கு அருகில் பன்றியொன்று தன் குட்டிகளுடன் வசித்து வந்தது. அதை துரத்த துறவியின் சீடர்கள் எவ்வளவோ முயற்சித்தார்கள். அது அசைந்து கொடுக்கவில்லை. பரவாயில்லை, இருந்துவிட்டு போகட்டும், பன்றியும் இறைவன் படைப்புதானே, அது தன் வாழ்க்கையை வாழட்டும், நாம் நம் வாழ்க்கையை வாழ்வோம் என்று சொல்லிவிட்டார் துறவி. ஆனாலும் பன்றியோ அதன் குட்டிகளோ ஆசிரமத்திற்குள் நுழைந்துவிட முடியாதபடி ஆசிரமத்தின் வெளிப்புற கதவை பலப்படுத்தினார்கள். காலம் நகர்ந்தது. துறவி தினமும் காலையிலும் மாலையிலும் சீடர்கள் புடைச சூழ சற்று தொலைவில் இருந்த ஆற்றுக்கு குளிக்கச் செல்வார். அப்படி போகும்போதும் வரும்போதும் அந்த பன்றியின் குடும்பத்தையே பார்த்து கொண்டிருப்பார். அசிங்கத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் பன்றிக் குட்டிகளை பார்த்து துறவியின் சீடர்கள் முகம் சுளிப்பார்கள். இறைவன் ஏன்தான் இந்த ஈனப்பிறவியை படைத்தானோ குருதேவா? பார்க்கும்போதே வயிற்றை குமட்டுகிறதே. பாருங்கள், பன்றிக்கு கொஞ்சமாவது சுத்த உணர்வு இருக்கிறதா என்றான் பிரதான சீடன். தவறு செய்கிறாய் மகனே. மனிதனின் கண்களைக் கொண்டு பன்றியின் வாழ்க்கையை பார்க்கிறாய். அதனால்தான் உனக்கு அருவருப்பாக தெரிகிறது. பன்றிக்கு அதன் வாழ்க்கையே சொர்க்கம்தான். ஒருவேளை அந்த பன்றிகள் நம்மை பார்த்து இறைவன் ஏன்தான் இந்த ஈனமான மனித பிறவியை படைத்தானோ என்று பேசிக்கொண்டிருக்கிறதோ என்னவோ, யாருக்கு தெரியும்? துறவியை பன்றிகளின் வாழ்க்கை அதிகமாக ஈர்த்தது. அவை தினமும் உணவு தேடும் அழகை பார்த்து கொண்டிருந்தார். பன்றியின் குடும்பம் பெருகியது. அவ்வப்போது அந்த பன்றிகளுக்கு ஆசிரமத்திலிருந்து உணவும் அளிக்கச் சொல்வார் துறவி. காலம் ஓடியது. துறவி நோய்வாய்ப்பட்டார். இன்னும் சில நாட்களில் தனக்கு மரணம் சம்பவிக்கப் போகிறது என்பதை தன் ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டார். அவருக்கு இருந்த அபரிமிதமான யோக சக்தியால் தான் அடுத்த பிறவியில் ஒரு பன்றியாக பிறக்கப் போகிறோம் என்பதையும் தெரிந்து கொண்டார். அதுவும் ஆசிரமத்திற்கு அருகில் வசித்து வந்த பன்றிக் கூட்டத்திலேயே பிறக்கப் போகிறோம் என்பதை தன் நுண்ணுணர்வால் உணர்ந்து கொண்டார். திடுக்கிட்டார். இறைவனை வேண்டினார். வாழ்நாள் முழுவதும் தவநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று புலம்பினார். நாளெல்லாம் நீ பன்றிகளைப் பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் ஒரு பிறவி மட்டும் நீ பன்றியாக பிறந்து பன்றி வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை உடனே முடித்து கொண்டால் அதன் பின் உனக்கு பிறவி கிடையாது, நேராக என்னிடம் வந்துவிடாம். ஆனால் பன்றி வாழ்க்கையில் திளைத்து உன் உண்மை நிலையை மறந்தால் உனக்கு விமோசனமே இல்லை என்று இறைவன் மனமொழியாக பேசியருளினார். தான் இறக்கப் போகும் நேரம் நெருங்கியவுடன் மற்ற சீடர்களை வெளியே அனுப்பிவிட்டு பிரதான சீடனிடம் ரகசிய குரலில் பேசினார்.
அப்பனே, இது தேவ ரகசியம், வேறு யாரிடமும் சொல்லிவிடாதே. நான் இன்று இரவு சாகப் போகிறேன். உடனே எதிரே வசிக்கும் ஒரு பெண் பன்றியின் கருவில் நுழைவேன். குறித்த காலத்தில் ஒரு பன்றிக்குட்டியாக பிறப்பேன். நீ பன்றிக் கூட்டத்தை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நமது சாஸ்திரங்களின்படி ஒரு பன்றியின் கர்ப்பகாலம் 180 நாட்கள். இன்றிலிருந்து 180 நாட்களில் பிறக்கப் போகும் குட்டியை அடுத்த 2-3 நாட்களில் கொன்றுவிடு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பன்றியின் வாழ்க்கையை 2 நாளாவது வாழ்ந்து பார்த்து விடுகிறேன். அன்று இரவே துறவி மாண்டார். பன்றியின் கருவில் நுழைந்தார். துறவியின் பிரதான சீடன் கையில் கத்தியுடன் காத்திருந்தான். குறித்த காலத்தில் பன்றி குட்டி போட்டது. தன் குருவின் மேல் உள்ள கருணையினால் அந்த பன்றிக்குட்டி ஒரு வாரம் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டான் சீடன். பிறகு ஒரு நாள் அந்த குட்டியை கொல்ல கத்தியை ஓங்கிய போது பன்றியாக இருந்தும் யோகசக்தி நிறைந்த அந்த துறவி அழாத குறையாக கெஞ்சினார். பெரிய பிழை செய்து விட்டேன். நான் சொன்னதெல்லாம் தப்பு. இந்த பன்றி வாழ்க்கைதான் எவ்வளவு சுகமாக இருக்கிறது தெரியுமா? இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன். ஆனால் குருவே, நீங்கள் உடனே உயிரை விட்டால்தானே இறைவன் திருவடியை அடைய முடியும். இறைவன் திருவடி யாருக்கு வேண்டும்? இந்த பன்றிக்குட்டியின் வாழ்க்கை போல இறைவன் திருவடி சுகமாக இருக்குமா என்ன? இது சொர்க்கமாக இனிக்கிறதடா. இனி நான் எடுக்கப் போகும் எல்லா பிறவிகளிலும் ஒரு பன்றியாக பிறக்கவே ஆசைப்படுகிறேன். என் கூற்றில் சந்தேகம் இருந்தால் நீயும் வேண்டுமானால் ஒரு முறை பன்றியாக பிறந்துதான் பாரேன். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான் சீடன். அந்த துறவி செய்த ஒரே தவறு, தான் பிறந்தவுடனேயே தன்னை கொன்று போட்டுவிட வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். 2 நாட்கள் பன்றியாக வாழ்ந்து பார்க்கிறேன் என்று சொன்னார். அதில் பற்று வந்துவிட்டது. இந்த கதையில் ஒரு பெரிய வாழ்வியல் உண்மை ஒளிந்திருக்கிறது. இன்றைய இளைஞர் கூட்டம் மது, புகைப்பிடித்தல், தவறான உறவு என்று அனைத்தையும் ஒரு முறையாவது சுவைத்து பார்க்க விரும்புகிறது. அது 2 நாட்கள் பன்றியாக வாழும் கதைதான். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றியை கண்டால் அருவருப்பாக இருக்கும். பன்றியாகிவிட்டால் அதுவே சொர்க்கலோகமாக தான் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. விளையாட்டிற்கு குடித்தாலும் விஷம் தன் வேலையை காட்டிவிடும். விஷம் என்று தெரிந்த பின் விலகியிருப்பது நல்லது.